ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வர்ணீஸ் கிச்சனில் அவரைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பொரியல் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடுப்பை ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடித்தோன்னே ஒரு 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கிலோ அவரைக்காவை சேர்த்துக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க.
இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு, சீரகம் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவரைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்க தேங்காயை சேர்த்துக்கலாங்க. தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு, 1/4 டீஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோங்க. அந்த தேங்காவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவரைக்காய் பொரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியுங்க. Thank you.